பிரியமானவர்களே, இயேசு பிறந்தார் என்கிற செய்தியானது எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் ஒரு நல்ல செய்தி என்று லூக்கா 2:10 சொல்லுகிறது. ஓல்டு டெஸ்டமெண்டில் இயேசு பிறப்பார் என்கிற அந்த முதல் செய்தி, நற்செய்தி, முதல் செய்தி அறிவிக்கப்பட்டது ஏதேன் தோட்டத்திலே தேவனாகிய கர்த்தரே அறிவித்தார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். முதல் முறையாக தேவனே இந்த உலகத்தில் வந்து குமாரனாய் பிறப்பதற்கு அந்த நற்செய்தியை அல்லது அந்த ஒரு விடுதலையின் செய்தியை ஆண்டவரே அறிவித்தார். அவர் சொன்னார், அந்த சர்ப்பத்தை பார்த்து, அதாவது சாத்தானை நேரடியாய் பார்த்து சொன்னார், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். உனக்கும் பெண்ணுக்கும் பகை. அன்றிலிருந்து இன்று வரை பெண்களை கேவலப்படுத்துவதுதான் சாத்தானுடைய காரியங்கள். பெண்களை அவமானப்படுத்துவான். எந்த ஒரு விளம்பரமானாலும், ஒரு குண்டூசியிலிருந்து ஏரோப்ளேன் வரைக்கும் உள்ள அனைத்து பொருட்களுடைய சந்தைப்படுத்தும் பொழுது, விளம்பரப்படுத்தும் பொழுது அரைகுறை உடையோடு கவர்ச்சியாய் ஒரு பெண்ணை காட்டுவான். எங்கு பார்த்தாலும் பெண்களை மதிக்காத ஒரு சமுதாயத்தை அவன் உருவாக்குகிறதை பார்க்கிறோம். 50 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமுதாயத்தில் இருந்த பெண்களின் நிலைமை இன்று இல்லை, இன்று இல்லை. சங்ககால நம்முடைய tamil இலக்கியங்களை எடுத்து பாருங்கள். சங்க காலத்திலே பெண்களுக்கு சமுதாயத்திலே ஒரு சிறந்த இடத்தை கொடுத்திருந்தார்கள். இன்றைக்கு அப்படி இல்லை. நாட்கள் செல்ல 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 பெண்களை குறித்த பார்வை, ஆண்கள் பெண்களை பார்க்கிற பார்வையே மரியாதையா இல்லை, கனப்படுத்துவதா இல்லை. பெண்களை போக பொருளாகவும் பெண்களை வெறும் சதையாகவுமே இன்றைக்கு இந்த சமுதாயம் சித்தரித்திருக்கிறது. அதற்கு காரணம் சத்ருவாகிய சாத்தான். ஆண்டவர் முதல் முறையாய் பிறப்பை அறிவித்த பொழுது உனக்கும் பெண்ணுக்கும் பகை உண்டாக்குவேன் என்று சொன்னார். அவன் அதை நேரடியாய் அப்படி எடுத்துக்கொண்டான். உனக்கும் பெண்ணுக்கும் பகை என்றால் பெண்கள் அல்ல உன்னை எதிர்ப்பது, உன் வித்துக்கும் அவளுடைய வித்துக்கும் ஒரு பகை உண்டாகும். அவள் வித்தாய் இந்த உலகத்தில் பிறந்த ஒரே ஒரு மனிதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவேதான் அவரை கடவுள் என்று சொல்லுகிறோம். அவள் வித்தாய் புருஷ சம்பந்தத்தினால் அவள் பிறக்கவில்லை. அவரே இந்த உலகத்தில் பெண் வயிற்றில் அவதரித்தார். அதனால்தான் அவள் வித்து என்று அங்கே போடப்பட்டிருக்கிறது. இந்த கிறிஸ்துமஸ் ஒரு மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ். அதே நேரத்தில் நாம் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு ஒரு சத்துரு இருக்கிறான். அவன் ஒரு நாளும் கிறிஸ்தவர்களை மகிழ்ச்சியாக இருந்தால் அது அவனுக்கு பிடிக்காது. ஒரு நாளும் கிறிஸ்தவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்று அவன் விரும்புகிறான். ஆகவேதான் பலவிதமான போராட்டங்கள் குடும்பங்களிலே, பிரச்சனைகள். இந்த விழா காலங்களிலே, இந்த பண்டிகை காலத்தில் மகிழ்ச்சியாயிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.